இந்த மாலை நேர வணக்கத்தினை மள்ளர் சேனையினுடைய நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான சோலை பழனிவேல் ராஜன் ஆகிய உங்கள் வீட்டு பிள்ளை சில கருத்துக்களை திணிக்கல, கருத்துக்களை கேட்பதற்கு எங்களை அழைத்த இந்த மள்ளர் நாகரிகத்தினுடைய கதாநாயகன் அன்பு சகோதரர் முனைவர் வேளாண் விஞ்ஞானி. நம்மெல்லாம் விஞ்ஞானி தான், விஞ்ஞான குடும்பத்தில் தான் பிறந்திருக்கோம், வேளாண்மை குடும்பத்தில் தான் வந்திருக்கோம். அதிலேயும் தெளிவானவர். அதிலும் மதுரையில் சங்கம் வளர்த்த இந்த தமிழ் மதுரையில் இந்த படித்த பண்புள்ளவர்களை நல்லவர்களை இந்த எத்தனையோ நிகழ்வுல நான் கடந்திருக்கிறேன். இந்த மேடையில் ஆர்டிஐ கிளாஸ் ஹக்கிமிங்க நடத்துவார் அல்லது அந்த அரங்கத்தில் நடத்துவோம். ஆனால் இந்த ஒரு பண்பு பாருங்க, உண்மையிலேயே மிகச் சிறப்பான முறை. அது நான் ஒரு இது ஐயா அனுப்பிச்சாங்க முத நாளே, இங்கே குடிப்பவர்களுக்கு இடமில்லை, குடிகளுக்கு மட்டும் இடம், உழவு குடிகளுக்கு மட்டும் இடம். நான் அதைத்தான் நான் இங்கே காவல்துறை அதிகாரிகிட்ட நான் பெர்மிஷன் கேட்கும் போது ஐயா சொன்னார், காவல்துறை நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் கவலை இல்லை, பத்திரிக்கையாளர் நான் பார்த்துக்கிறேன், கவலை இல்லை, நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். எஸ்பிசிடிஐ, எஸ்பி பிரான்ச் யார் யாருக்கோ தகவல் போன பின்னால் ஒரு காக்கி சட்டை கூட இங்கே வரக்கூடாது, ஆனால் உங்களுக்கு செய்தி மட்டும்தான் போகும்னு சொல்லிட்டார். அதைத்தான் இப்போ கூட நான் நெட்டில் பதிவு அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். தம்பியை லைவ் ப்ரோக்ராமில் கூட போடும்போது ரெண்டு வார்த்தை ரெண்டு பேர் பார்க்கறதுக்கா இந்த லைவ் அப்படின்னு கேட்டான். அதுக்கு தான் அருமைக்குரிய ராமகிருஷ்ணன் சகோதரர் சொன்னார், அவருக்கு ஒரு ஃபோட்டோவை போட்டு லைவ்ல காமிப்பான்னு போட்டோம். சார், லட்சம் பேர் கூட இல்லை, கூட்டம் இல்லை, லட்சியத்தோட 4 பேர் வந்தா போதும். இது லட்சியத்துடன் வருகின்ற சமூகம், அவங்களுக்கு தான் இந்த ராயல் சரி. காலையில இருந்து பார்த்தீங்கன்னாக்கும் சில செய்திகள் நான் சில பேர் பேசும்போது முனைவர் பேராசிரியர் ராஜேஸ்வரி அவர்கள் பேசுவதை கேட்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு 2 நாள் ப்ரோக்ராம் நான் எங்கேயுமே யாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. நான் ஐயாட்ட சொன்னேன், சரியான நேரத்தில் வந்து கவலைப்படாங்க, 8:30 பிரசன்ட் ஹியர். காரணம் என்ன பேசுறாங்கன்னு கருத்துக்களை உள்வாங்கணும், 1000 செவிகள் இருந்தாலும். அது மாதிரி கருத்துக்களை சொல்வதற்கான வாய்ப்புகளை மறைமுகமாக சொன்னார், அதையும் சுட்டி காமித்து விட்டார் ஐயா அவர்கள். அவர் யார் அப்படின்னு சொன்னா, தண்ணியில் மூழ்கி முத்தெடுப்பவர்கள் கடலிலே, அது போல மடையை திறக்கின்ற மடை குடும்பம் என்று ஏன் சொல்லவில்லை சொல்லுங்க? நான் கேட்கிற அதுக்கு நீ பதில் சொல்லு. அவர் கேட்டார் சரியாச்சா? அவருடைய கேள்வி எங்களை போன்ற ஆளவர்கள் பதில் சொல்லட்டும்னு விட்டு விட்டிருப்பார் போல நினைக்கிறேன். விட்டாச்சு.
ஐயாவும் அதை அடை பூசி முழுகிற மாதிரி அதையும் விட்டார். அவர் சொன்னார் என்று சொன்னார் ஒழிய ஏன் அதை நீங்க வெளிக்காமிக்கல? ஆக இது இரண்டு பேருமே செய்த ஒரு சிறு பிழை. அது எதற்காக என்பது அவர்கள் கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்பு. நாளைக்கு வருகின்றவர்கள் ஒவ்வொருவரும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களை கூப்பிட்டு வாங்க. படித்தவர்கள் பாரு, இளைஞர்கள் மாணவர்கள் வந்திருக்கின்றார்கள், தமிழ் மேல் ஆர்வம் உள்ளவர்கள் வந்திருக்கின்றார்கள், தமிழ் குடி வந்திருக்கின்றார்கள் என்பதை பெருமையுடன் கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.